அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ப்ரொமோ நியூ ப்ரோமோ வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க, ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சோசியல் மீடியாவில் இன்னி வரல, சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம எபிசோடு பார்க்கும்போது காவேரி வந்து பசுபதியை பார்த்து மீட் பண்ணி பேசினாங்களே அந்த ஜெயிலில் வந்து, அந்த சீன் தான் நடக்குது. காவேரி வந்து பயங்கரமாக ஆவேசமாக ஆக்ரோஷமாக வந்து பசுபதி கிட்ட பேசுகிறாங்க. இனிமேல் நான் யாருன்னு காட்டுறேன், நீ வந்து விஜய் தூக்கி உள்ளே வைப்ப, நீ உள்ளே தான் கிடக்கணும், நீ வெளியிலே வர முடியாது அப்படின்னு சொல்லி காவேரி வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக பயங்கர கோவமாக வந்து பசுபதியை வந்து மிரட்டிகிட்டு இருக்காங்க. கூடவே குமரனும் இருக்கார். அதை வந்து பொறுமையாக வந்து பசுபதி பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்ன நடக்க போகுது, எது நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்தடுத்து காவேரி இப்படி பேசிட்டு போனதுக்கப்புறமா வந்து பசுபதி என்னெல்லாம் ரியாக்ட் பண்ணுறாரு, அடுத்தடுத்து பசுபதி என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும், சரிங்களா? கா இந்த ப்ரொமோ வந்து நல்லா இருக்குது, அது மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அவ்வளோ நல்லா இருக்குது காவேரி பேசுறது. காவேரி மட்டும்தான் பேசுகிறாங்க இந்த ப்ரொமோவில், வேறு யாரும் பேசலை. அவ்வளோ அழகான ப்ரொமோ. இதை முடிச்சுட்டு வர்றது வந்ததுக்கப்புறம் தான் வந்து வேறு விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? நம்ம அடுத்தடுத்து வர்ற அப்டேட்டை உடனே உடனே பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? முக்கியமாக லைக் பண்ணுங்கள் மக்களை, லைக் தான் முக்கியம், அதை பார்த்து பண்ணி விடுங்க. சே ஏதாவது இந்த சீரியல் சம்மந்தமாக வந்து நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா?